வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கிரிக்கெட் பதிவினூடாக உங்களை சந்திக்கிறேன். உண்மையில் நேற்று இரவு ஒரு கிரிக்கெட் காணொலியினூடாக உங்களை நான் சந்தித்திருக்க வேண்டும். ஆனால் கொஞ்சம் உடல் சுகவீனம், இந்த குரல் கொஞ்சம் கம்மி இருந்தது. இப்படியான சில விஷயங்களால் இன்றைக்கு வரைக்கும் தள்ளி போட்டேன். இன்றிரவு தரை இருந்தது உண்மையில் அண்மையில் அறிவிக்கப்பட்ட இலங்கையின் 17 வீரர்கள் கொண்ட ஒருநாள் சர்வதேச குழாம் பற்றியது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான தொடருக்காக அறிவிக்கப்பட்ட இந்த இலங்கை அணியில் ரசிகர்களுக்கு மிக மகிழ்ச்சியை தந்த விடயம் அகில தனஞ்சயவின் மீள்வருகை. இது தவிர ஆச்சரியம் தந்த சில விஷயங்கள், அதிருப்தி தந்த சில தெரிவுகள், சில பேர் அணியிலிருந்து தூக்கப்பட்டது, எதிர்பார்த்த சில பேர் அணிக்குள்ளே தெரிவு செய்யப்பட்டது, இப்படியான பல்வேறு விஷயங்கள் பற்றி கொஞ்சம் அலசி பார்க்கலாம் என்று சொல்லியிருந்தேன். ஆனாலும் நாளைய தினம் Port Elizabeth Test போட்டி ஆரம்பிக்கிறது. இலங்கை தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான தொடரை தீர்மானிக்கின்ற ஒரு தீர்க்கமான போட்டி. யார் எதிர்பார்த்தார்கள் இந்த போர்ட் எலிசபெத் போட்டி மிக முக்கியமான, இப்படியான முக்கியமான போட்டியாக அமையும் என்று? இலங்கை வீரர்களை விட இலங்கை ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு விஷயம், அளவு கடந்த எதிர்பார்ப்பு எப்போதும் கொஞ்சம் ஆபத்தானது. இலங்கை அணி முதல் போட்டியை வென்றது. பல பேருக்கும் ஆச்சரியம். நாங்களே எதிர்பார்த்திருக்கவில்லை. இலங்கை வீரர்கள் சில பேரை எதிர்பார்த்திருப்பார்களோ தெரியாது. தொடர்ச்சியான தோல்விகள் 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 மட்டுமே என்றிருந்த இலங்கை அணி வெற்றியின் பாதைக்கு சரேலென திரும்பியது. அதுவும் ஒரு சாதனை வெற்றியோடு. உலகம் முழுவதும் கொண்டாடிய ஒரு வெற்றி, உலக சாதனைகள் பலவற்றை ஏற்படுத்திய ஒரு வெற்றி. குசல் ஜனித் பெரேரா, விஸ்வ பெர்னாண்டோ, லசித் எம்புல்தெனியா இவர்களையெல்லாம் போற்றி புகழாதோர் கிடையாது. இப்படியான ஒரு வெற்றிக்கு பிறகு அடுத்த போட்டியை சந்திக்கும் போது ஏராளமான சவால்கள் இருக்கும், ஏராளமான மனச்சிக்கல்கள் இருக்கும். ஒரு வெற்றியின் போதையில் இருந்த பிறகு மீண்டும் ஒரு தடவை நாங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு வெற்றி தோல்வியற்ற முடிவையோ இல்லாவிட்டால் தோல்வி இல்லாமல் தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஏதாவது ஒரு முடிவையோ நாங்கள் பெற்றால் காணும் என்ற நிலையில் இலங்கை அணி களமிறங்கும். இலங்கை ரசிகர்களுக்கு அது போதும். தென்னாப்பிரிக்காவில் வைத்து இதுவரைக்கும் நாங்கள் தோல்வி இல்லாமல் ஒரு டெஸ்ட் தொடரிலிருந்து தப்பி வந்தது கிடையாது. ஒரு டெஸ்ட் போட்டியை வென்றோம், அதுவும் டேர்பனில். ஆனாலும் அந்த டெஸ்ட் தொடரில் ஏற்கனவே தோற்கப்பட்டு விட்டது. 2-1 என்று தோற்ற பிறகு நாங்கள் நாடு திரும்பியிருந்தோம். இப்போது முதல் தடவையாக ஒரு வாய்ப்பு. இலங்கை அணி நாளை ஆரம்பிக்கின்ற Port Elizabeth Test போட்டியில் வெற்றியை பெற்றுக் கொண்டாலோ இல்லாவிட்டால் வெற்றி தோல்வியற்ற முடிவை பெற்றுக் கொண்டாலோ முதல் தடவையாக தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஒரு டெஸ்ட் தொடரில் தோற்காமல் நாடு திரும்பலாம். அதற்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் மிக அரிது. காரணம், தென்னாப்பிரிக்கா இந்த போர்ட் எலிசபெத் மைதானத்தில் கடந்த 11 ஆண்டுகளில் 7 டெஸ்ட் போட்டிகளாக தோற்றதே கிடையாது. அவ்வளவு பலம் வாய்ந்த அவர்களது கோட்டை. ஆனால் தென்னாப்பிரிக்காவுக்கும் ஒரு சவால் இருக்கின்றது. இந்த மைதானம் ஒப்பீட்டளவில் தென்னாப்பிரிக்காவின் ஏனைய மைதானங்களை விட கொஞ்சம் மெதுவானது என்று சொல்கின்றார்கள். அப்படி இருக்க இலங்கை அணி எப்படி இந்த போட்டியை சமாளிக்கும், இல்லாவிட்டால் ஏன் சமாளிக்க முடியாது என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். இதற்கு நாங்கள் கொஞ்சம் வரலாற்றில் திரும்பி பார்க்க வேண்டியிருக்கின்றது. இறுதியாக இலங்கை அணி இந்த மைதானத்தில் விளையாடியது, இலங்கை அணி ஒரே ஒரு தடவை தான் இந்த மைதானத்தில் டெஸ்ட் போட்டியில் விளையாடி இருக்கின்றது. 2016ஆம் ஆண்டு, அதாவது 2.5 ஆண்டுகளுக்கு முதல். குசல் மெண்டிஸ் அப்பொழுது ஆடியிருந்தார், ரங்கன ஹெரத் விளையாடியிருந்தார்.
ஆஞ்சலோ மேத்யூஸ் தான் தலைமை தாங்கியிருந்தார். அந்த போட்டியில் இலங்கை அணி தோற்று போனது 205 ஓட்டங்களால். உங்களுக்கு சில பேருக்கு ஞாபகம் இருக்கலாம், மீண்டும் ஞாபகம் ஊட்டுகிறேன். இலங்கை அணி முதலாம் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்காவை 281 ஓட்டங்களுக்கு சுருட்டியது. நம்ம சுரங்க லக்மால், இப்போதைய இலங்கையின் அனுபவம் வாய்ந்த இலங்கை வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு தலைமை தாங்கும் பிரதான வேகப்பந்து வீச்சாளர், 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். 281 ஓட்டங்களுக்கு தென்னாப்பிரிக்காவை சுழற்சிய பிறகு இலங்கை தோற்றது ஒரு சோகக்கதை. இரண்டாம் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா 440 ஓட்டங்களை குவித்து இலங்கைக்கு பெரிய ஒரு இலக்கை வழங்கியது. இலங்கை அணிக்கு 486 என்ற இலக்கு வழங்கப்பட்டது. இலங்கை அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் அப்போது கௌஷால் சில்வா இப்பொழுது மீண்டும் அணிக்குள் வந்திருக்கின்றார். அவரும் திமுத் கருணாரத்ன 2 பேரும் தலா 40 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். அதுபோல தினேஷ் சந்திமால் முதலாம் இன்னிங்ஸில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்திருந்தார். மூன்றாம் இலக்கத்தில் ஆடியவர் கடந்த போட்டியின் கதாநாயகன் குசல் ஜனித் பெர்ரா. மேத்யூஸ் ஒரு அரைச்சதம் பெற்றிருந்தார். அப்படி இருந்தும் இலங்கை அணி தோற்று போனது 205 ஓட்டங்களால். கேஷவ் மகாராஜ், பிலாண்டர் மற்றும் இப்போது விளையாடுகின்ற ரபாடா இவர்களோடு நாங்கள்லாம் பெரிதாக அறியாத ஒருவர் அபவுட் கைல் அபவுட், அண்மையில் தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஓய்வு பெற்று இங்கிலாந்துக்கு சென்றவர், இவரெல்லாம் விளையாடியிருந்தார். வேர்னன் பிலாண்டர் முதலாம் இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். தென்னாப்பிரிக்கா மிகப்பெரிய வெற்றியை கண்ட அந்த மைதானத்தில் தான் நாங்கள் மீண்டும் சந்திக்க போகிறோம். ஆனால் இம்முறை தென்னாப்பிரிக்கா கொஞ்சம் இலங்கையை பார்த்து ஜாக்கிரதையாக தான் இருக்கும். அவ்வளவு இலேசாக எடுத்துக்கொள்ளாது. முதல் போட்டியில் கண்ட தோல்வியை அடுத்து அதுவும் ஸ்டெயின் உக்கிரமாக மிகச் சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருந்த போதும் அவரை எதிர்த்தாடியிருந்தார். ஆனால் இலங்கை அணி ரசிகர்களும் வீரர்களும் ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்க தவறியிருந்தோம். அந்த முதல் டெஸ்ட் போட்டியில் நாங்கள் வென்ற வேளையில் இறுதி நாளில் வேர்னன் பிலாண்டர் பந்து வீச வரவே இல்லை, உபாதை அடைந்திருந்தார். அவருக்கு இரண்டாம் இன்னிங்ஸில் 8 ஓவர்கள் மாத்திரமே பந்து வீச கிடைத்தது. அந்த வேர்னன் பிலாண்டர் இந்த போட்டியில் விளையாடவில்லை என்பது இலங்கைக்கு இன்னொரு சாதகமான விடயம். அவருக்கு பதிலாக வியான் மூல்டர் என்ற 21 வயது நிரம்பிய ஒரு சகோதர வீரரை நாளைய தினம் தென்னாப்பிரிக்கா அறிமுகப்படுத்த காத்திருக்கிறது. அநேகமாக அவர் தான் அறிமுகமாவார். காரணம் ஃபெப் டு பிளஸி இந்த தொடர் ஆரம்பத்தின் போது சொல்லியிருந்தார், 5 பந்து வீச்சாளர்களை கொண்ட ஒரு அணி கட்டமைப்பை தொடர்ந்து நாங்கள் உருவாக்க ஆசைப்படுகிறோம் என்று. எனவே அதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இலங்கை அணி பக்கம் ஒரு உபாதை, ஆனால் இது கொஞ்சம் நல்ல விஷயம் போல தெரிகிறது என்று சொல்லி ரசிகர்கள் அபிப்பிராயப்படுகின்றார்கள். குசல் மெண்டிஸ் உபாதை அடைந்திருக்கின்றார். அவர் விளையாடுவது சந்தேகத்துக்கிடமான விஷயம் என்றும் ஆஞ்சலோ பெர்ரா அநேகமாக அவருக்கு பதிலாக அறிமுகமாவார் என்று சொல்லியும் இப்போதைக்கு தகவல்கள் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வட்டாரத்திலிருந்து. ஆனால் மிலிந்த சிறிவர்தனவுக்கும் வாய்ப்பு இருப்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் நாங்கள். இன்னொரு பக்கம் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் லஹிரு திருமணவை மாற்றப் போகிறோமா இல்லையா என்ற கேள்வி தொக்கி இருக்கிறது. அவர் மாற்றப்பட்டாலும் நல்லது, கௌஷால் சில்வாவை மீண்டும் அணிக்குள் கொண்டு வந்தாலும் கொஞ்சம் அனுபவத்திறனை வழங்கும். ஆனால் நான் கடந்த பதிவில் சொல்லியிருந்தது போல ஒரு தும்பு தடியை மாற்றி இன்னும் ஒரு தும்பு தடி தான் கொண்டு வரப்போறோம். அதுவும் பழைய தேய்ந்த தும்பு தடி ஒன்று. கௌஷல் சில்வாவை பொறுத்தவரையில் அவருக்கு நின்று ஆடக்கூடிய, மிக சமாளித்து பாய் விரித்து படுக்கை போட்டு ஆடக்கூடிய வல்லமை அவரிடம் இருந்தாலும் அவர் ஏதோ வெளிநாட்டு மண்ணை பொறுத்தவரையிலும் அதுபோல வேகப்பந்து வீச்சாளர்களின் பவுன்சர் பந்துகளை பொறுத்தவரையும் கொஞ்சம் தடுமாறி வருகின்றார். தென்னாப்பிரிக்கா நாளைய தினம் வேகப்பந்து வீச்சில் தான் பொறி வைக்கிறதோ என்று சொல்லி தெரியவில்லை.
ஆடுகளத்தின் தன்மையை பொறுத்தவரையில் மெதுவான ஆடுகளம் என்று சொல்லி கருதி இருந்தாலும் அவர்கள் சில வேளைகளில் ஸ்விங்குக்கான அதிகமான வாய்ப்புகளை கொண்டு வைத்திருக்கலாம் என்று சொல்லி அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை அணியில் ஏனைய மாற்றங்கள் வர வேண்டிய நியாயமும் இல்லை, தேவையும் இல்லை. ஆனால் லகிரு திருமன்னவினிடமும் அதுபோல குசல் மெண்டிசினிடமும் இங்கே கேள்விக்குறியான விடயம். அஞ்சலோ பெரேரா இப்பொழுது இருக்கும் ஃபார்மில் குசல் மெண்டிசின் 4ஆம் இலக்கத்தில் ஆடக்கூடிய சகல ஆற்றலும் பெற்றவர், சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார். இதே வேளையிலே மிலிந்த சிறிவர்தனவை கொண்டு வந்தால் அவர் வழமையாக இலங்கையில் முன்னைய போட்டிகள் ஆடிய போது 6ஆம் 7ஆம் இலக்கங்களில் ஆடியவர். 4ஆம் இலக்கத்தில் ஆடிய கழகமட்ட அனுபவம் அவருக்கு இருந்தாலும் அவரது சுழல் பந்து வீச்சும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஆனால் அது இலங்கையை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்க ஆடுகளங்களுக்கு தேவையில்லை. காரணம் லசித் அம்புல்தனிய, இதுபோல தனஞ்சய டி சில்வாவும் சுழல் பந்து வீசக்கூடியவர். ஆனாலும் ஒரு விஷயத்தை சொல்லி வைக்கிறேன், நாளை எப்படி அணியாக இருந்தாலும் இலங்கை ரசிகர்களே அமைதி காத்துக் கொள்ளுங்கள். ஒரு போட்டியில் வென்றுவிட்டோம் என்பதற்காக நாங்கள் எல்லா போட்டியிலும் வெல்வோம் என்றும் நினைத்திருக்காதீர்கள். ஆனால் அதற்காக நாங்கள் இதுவரைக்கும் தொடர்ந்திருந்த தோல்வி மனப்பான்மை தப்பித்துக் கொண்டால் போதும் என்ற நிலையும் வேண்டாம். கொஞ்சம் நம்பிக்கையோடு காத்திருப்போம். இலங்கை அணிக்கும் நாளைய தினமும் ஒரு சில புதிய கதாநாயகர்கள் கிடைக்கலாம். கடந்த போட்டியில் கலக்கிய அதே 3 பேர் மீண்டும் கதாநாயகர்களாக உருவாகலாம். தங்களுடைய ரெட் ஹாட் ஃபார்மை தொடரலாம். இதுவரைக்கும் சளைத்து போயிருப்பவர்கள் இதோ அணியை விட்டு தூக்கப்படக்கூடிய வாய்ப்புடையவர்களாக கருதப்படுகின்ற ஒரு சிலர் தங்களது இறுதி வாய்ப்பு கத்தி கழுத்தின் மேலே தொங்குகிறது என்று காத்திருப்போர் நாளைய தினம் மீண்டும் உயிர்த்தெழலாம். எனவே மாற்றங்களுக்கான வாய்ப்பு இப்படியான போட்டிகளில் தான் உருவாகும். அதை இலங்கை அணி நாளைய தினம் சாதித்து காட்டலாம். ஆனால் ஒரு விடயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். தென்னாப்பிரிக்காவின் டேல் ஸ்டெயின், ஃபெப் டு பிளெசி, இதுபோல தென்னாப்பிரிக்காவின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டீன் எல்கர் மற்றும் குவிண்டன் டிகாக் கடந்த போட்டிகளை மிகச் சிறப்பாக செய்திருந்தார். அவரும் அணித்தலைவர் ஃபெப் டு பிளெசியும் தான் துடுப்பாட்டத்தில் பிரகாசித்திருந்தார்கள். ஹாஷிம் அம்லா போன்றவர்கள் எல்லாம் அடிப்பட்ட பாம்புகள் போல மிகப்பெரிய நிலையில் இருப்பவர்கள், தரப்படுத்தெல்லாம் உயர்வு கண்டவர்கள். தென்னாப்பிரிக்கா சொந்த மண்ணில் தோற்பதை விரும்புவதே கிடையாது. தென்னாப்பிரிக்கா சொந்த மண்ணில் தோற்பது மிக அரிது. அதுவும் தொடர் தோல்வி காண்பது மிக அரிது. எனவே அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். எப்படிப்பட்ட போராட்டத்தை வேண்டுமானாலும் நிகழ்த்தி காட்டுவார்கள். எனவே ஒரு விறுவிறுப்பான டெஸ்ட் போட்டி எங்களுக்கு காத்திருக்கிறது என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது. இலங்கை வீரர்களில் எதிர்பார்ப்பு வையுங்கள். நிரோஷன் டிக்வெல்ல, தனஞ்சய டி சில்வா போன்றோருக்கெல்லாம் இது ஒரு சவாலான போட்டியாக இருக்கும். அவர்களது இருப்பிடம் கேள்விக்குறியான ஒரு போட்டியாக இருக்கும். தற்செயலா லாகிரு திருமண விளையாடினாலும் அதே நிலைதான். இதுபோல ஒரு நாள் அணியிலிருந்து ஏன் தூக்கப்பட்டார் என்று தெரியாமலே நீக்கப்பட்டிருக்கின்ற சுரங்க லக்மாலை பொறுத்தவரையிலும் தனது இருப்பையும் தனது தேவையையும் அழகான முறையில் நிரூபித்து காட்டுவதற்கு நாளைய போட்டி அவருக்கு ஒரு வாய்ப்பாக அமையலாம். காத்திருந்து பார்ப்போம், நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வோம். இன்னொரு பக்கம் இலங்கை அணிக்கு, இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு முக்கியமான விடயம், நாளைய தினம் முதல் நாள் கொஞ்சம் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. மழை கொஞ்ச நேரம் பெய்துவிட்டு மறுபடி ஆடுகளத்தில் போட்டி இடம்பெற்றால் அது வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு இன்னும் சாதகத்தன்மையும் வழங்கும். எனவே குறைத்து மதிப்பிட முடியாத இரண்டு அணிகள் நாளைய தினம் மோதிக்கொள்ளப் போகின்றன. நீண்ட காலத்துக்கு பிறகு நெஞ்சு நிமித்தி நம்பிக்கையோடு இலங்கை ரசிகர்கள் ஒரு போட்டி எதிர்பார்க்க போகின்றார்கள். இலங்கை அணிக்கு சரித்திர சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. தென்னாப்பிரிக்க மண்ணில் வைத்து முதல் தொடர் வெற்றியை இலங்கை அணி தனதாக்கக்கூடிய வாய்ப்பும் இல்லாமல் இல்லை.
5 நாட்கள் ஆனால் போராட வேண்டியிருக்கும். கடந்த போட்டியை விட அதிகமான உற்சாகத்தை வெளிப்படுத்த வேண்டியிருக்கும். காத்திருந்து பார்ப்போம். இன்னொரு முக்கியமான விடயம், கடந்த காணொலிகளுக்கு நீங்கள் தந்த ஆதரவு, அதுபோல நீங்கள் தந்த லைக்ஸ், இன்னொரு பக்கம் நீங்கள் தந்த கருத்துரைகளுக்கு மிகுந்த நன்றிகள். இன்னும் ஒரு காணொலி அநேகமாக நாளைய தினம் உங்களுக்கு தரலாம் என்று நம்புகிறேன். இலங்கையின் அண்மையில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாள் குழாம் பற்றிய பார்வையும், அது உலக கிண்ணத்துக்கு எந்த வகையிலாவது சமீட்சையை தந்திருக்கிறதா என்பது பற்றிய விடயங்களையும் உங்களுக்காக தர காத்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். இந்த காணொலி பிடித்திருந்தாலும் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். இதுபோல மறக்காமல் உங்களது கருத்துக்களையும் கீழே பதிவிடுங்கள். அவையும் மிக முக்கியமானவை. எங்கள் சம்பாஷணைகளை தொடர உதவியாக இருக்கும். மீண்டும் சந்திக்கலாம். நாளைய தினம் போட்டி எலிசபெத்தில் கலக்குவோம், போட்டியை ரசிப்போம், கருத்துக்களை பகிர்வோம்.